தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு. National Means Cum Merit Scholarship Scheme NMMS. மனத்திறன் பகுதி MAT. தனித்த அல்லது மாறுபட்ட உருவத்தை கண்டறிதல். Odd One Out Figures. இக்காணொளியில் தனித்த அல்லது மாறுபட்ட உருவத்தை கண்டறிதல் குறித்த முக்கிய கருத்துக்களை காண்போம். கொடுக்கப்பட்ட நான்கு உருவங்களில் வேறுபட்ட உருவத்தை கண்டறிதல். அதாவது தனித்த உருவம் எதுவோ அதை கண்டறிவதே விடையை கண்டறிவதாகும். இனி இது தொடர்பான வினாக்களை ஒவ்வொன்றாக காண்போமா? கொடுக்கப்பட்ட நான்கு படங்களில் பொருத்தமற்ற படத்தை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட நான்கு படங்களையும் நன்றாக உற்று நோக்கி அவற்றுள் பொருத்தமற்ற தனித்த மாறுபட்ட படம் எது என்பதை கண்டறியுங்கள். என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 4. விடைக்குறிப்பு. முதல் மூன்று உருவங்களில் இரண்டு முக்கோணங்கள், இரண்டு வட்டங்கள், ஒரு செவ்வகம், ஒரு நீள்வட்டம் ஆகியன உள்ளன. நான்காவது படத்தில் அவ்வண்ணம் இல்லாது புதிதாக இரண்டு சதுரங்கள் இடம்பெற்றுள்ளன. இனி அடுத்த வினாவுக்குச் செல்வோமா? கொடுக்கப்பட்ட நான்கு படங்களில் பொருத்தமற்ற படத்தை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட நான்கு படங்களையும் நன்றாக உற்று நோக்கி அவற்றுள் பொருத்தமற்ற தனித்த மாறுபட்ட படம் எது என்பதை கண்டறியுங்கள். என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 2. விடைக்குறிப்பு. முக்கோணத்தில் மூன்று கோடுகள் மட்டுமே இடம்பெற்றுள்ளன. மற்றவற்றில் நான்கு கோடுகள் இடம்பெற்றுள்ளன. இனி அடுத்த வினாவுக்குச் செல்வோமா? கொடுக்கப்பட்ட நான்கு படங்களில் பொருத்தமற்ற படத்தை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட நான்கு படங்களையும் நன்றாக உற்று நோக்கி அவற்றுள் பொருத்தமற்ற தனித்த மாறுபட்ட படம் எது என்பதை கண்டறியுங்கள். என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 4. விடைக்குறிப்பு. முதல் மூன்று அம்புக்குறிகளிலும் முனையில் இடப்பக்கம் சிவப்பு வண்ணம் பூசப்பட்டுள்ளது. நான்காவது அம்புக்குறியில் வலப்பக்கம் சிவப்பு வண்ணம் பூசப்பட்டுள்ளது. இனி அடுத்த வினாவுக்குச் செல்வோமா? கொடுக்கப்பட்ட நான்கு படங்களில் பொருத்தமற்ற படத்தை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட நான்கு படங்களையும் நன்றாக உற்று நோக்கி அவற்றுள் பொருத்தமற்ற தனித்த மாறுபட்ட படம் எது என்பதை கண்டறியுங்கள். என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 4. விடைக்குறிப்பு. முதல் மூன்று சதுரங்களுக்கும் கடிகாரச் சுற்று முறையில் புள்ளிகள் குறிக்கப்பட்டுள்ளன. நான்காவது சதுரத்திற்கு கடிகாரச் சுற்று எதிர்த்திசையில் புள்ளிகள் குறிக்கப்பட்டுள்ளது. இனி அடுத்த வினாவுக்குச் செல்வோமா? கொடுக்கப்பட்ட நான்கு படங்களில் பொருத்தமற்ற படத்தை கண்டுபிடிக்க.
கொடுக்கப்பட்ட 4 படங்களையும் நன்றாக உற்று நோக்கி அவற்றுள் பொருத்தமற்ற தனித்த மாறுபட்ட படம் எது என்பதை கண்டறியுங்கள். என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 3. விடைக்குறிப்பு. உட்புறத்தில் உள்ள முக்கோணமும் அதற்கு வெளியே உள்ள முக்கோணமும் 1, 2, 4 ஆகிய படங்களில் எதிரெதிராக அமைந்துள்ளன. மூன்றாவது படத்தில் இரு முக்கோணங்களும் ஒத்த நிலையில் அமைந்துள்ளது. இனி அடுத்த வினாவுக்குச் செல்வோமா? கொடுக்கப்பட்ட 4 படங்களில் பொருத்தமற்ற படத்தை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட 4 படங்களையும் நன்றாக உற்று நோக்கி அவற்றுள் பொருத்தமற்ற தனித்த மாறுபட்ட படம் எது என்பதை கண்டறியுங்கள். என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 3. விடைக்குறிப்பு 1, 2, 4 ஆகிய வடிவங்களில் உட்புறத்தில் அமையும் வடிவம் ஒத்த வடிவமாகவும் தலைகீழாகவும் இடம்பெற்றுள்ளது. மூன்றாவது படத்தில் உட்புற வடிவம் ஒத்த வடிவமாக இருந்தாலும் தலைகீழாக அமையாமல் 45 டிகிரி சுழற்சியில் உள்ளது. இனி அடுத்த வினாவுக்குச் செல்வோமா? கொடுக்கப்பட்ட 4 படங்களில் பொருத்தமற்ற படத்தை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட 4 படங்களையும் நன்றாக உற்று நோக்கி அவற்றுள் பொருத்தமற்ற தனித்த மாறுபட்ட படம் எது என்பதை கண்டறியுங்கள். என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 1. விடைக்குறிப்பு 2, 3, 4 ஆகிய வடிவங்களில் அமையும் சுற்றுப்பாதை நேர்கோட்டு பாதையாக உள்ளது. முதல் வடிவத்தில் அமையும் சுற்றுப்பாதை வட்டப்பாதையாக உள்ளது. இனி அடுத்த வினாவுக்குச் செல்வோமா? கொடுக்கப்பட்ட 4 படங்களில் பொருத்தமற்ற படத்தை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட 4 படங்களையும் நன்றாக உற்று நோக்கி அவற்றுள் பொருத்தமற்ற தனித்த மாறுபட்ட படம் எது என்பதை கண்டறியுங்கள். என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 3. விடைக்குறிப்பு 1, 2, 4 ஆகிய வடிவங்களில் X எதிரெதிரே உள்ளது. அதேபோல வெள்ளை வட்டமும் கருமை வட்டமும் எதிரெதிரே உள்ளன. மூன்றாவது படத்தில் X மற்றும் வட்டங்கள் அடுத்தடுத்து அமைந்துள்ளன. இனி அடுத்த வினாவுக்குச் செல்வோமா? கொடுக்கப்பட்ட 4 படங்களில் பொருத்தமற்ற படத்தை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட 4 படங்களையும் நன்றாக உற்று நோக்கி அவற்றுள் பொருத்தமற்ற தனித்த மாறுபட்ட படம் எது என்பதை கண்டறியுங்கள்.
என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 3. விடைக்குறிப்பு 1, 2, 4 ஆகிய வடிவங்களில் உள்ள கணித குறியீடுகளில் இரு நேர்கோடுகள் உள்ளன. மூன்றாவது வடிவில் உள்ள கணித குறியீட்டில் ஒரு நேரக்கோடு மட்டும் உள்ளது. மேலும் இரண்டு புள்ளிகள் மேலும் கீழும் உள்ளன. இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.